அமைதியாக இருந்த மருத்துவமனையின் உள்ளே ஸ்ட்ரக்சரில் வந்தது ஒரு உடல். அங்கிருந்த நோயாளிகளை எல்லாம் தாண்டி பெண் ஒருவர் சிகிச்சை பெற்று வரும் வார்டுக்குள் உடலை கொண்டு சென்றனர் உறவினர்கள். அடுத்தடுத்து அங்கு நடந்த நெஞ்சை உலுக்கும் காட்சிகள்தான் இது. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் கடந்த ஜூலை மாதம் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஏராளமானோர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியது. இன்னும் அதில் இருந்து மீண்டு வர வயநாடு மக்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரின் மனதிலும் ஆறாவடுவாக மாறிவிட்டது வயநாடு சம்பவம். இதே வயநாடு நிலச்சரிவில் தனது மொத்த குடும்பத்தையும் பறிகொடுத்தார் ஸ்ருதி என்ற இளம்பெண். தனிமையே கதி என இருந்த அவருக்கு நான் இருக்கேன் என தோளோடு தோள் கொடுத்து வந்து நின்றார் இளம்பெண்ணின் காதலரான ஜென்சன். இருவருக்கும் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது. மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த ஸ்ருதி வாழ்க்கையில் அடித்த ஒரு கோர புயல் அவரின் மகிழ்ச்சியை சூறையாடி சென்றது. நேற்று முன்தினம் ஜென்சன் தனது வருங்கால மனைவி ஸ்ருதி மற்றும் உறவினர்களுடன் மாருதி வேனில் கோழிக்கோடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். வேன் வெள்ளாரம் குன்னு வளைவு பகுதியில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த தனியார் பேருந்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஸ்ருதி, ஜென்சன் உட்பட ஒன்பது பேர் படுகாயமடைந்தனர். இதில் ஜென்சனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு அருகில் உள்ள கல்பெட்டா அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். உயிரிழந்த ஜென்சனின் உடலை கடைசியாக ஸ்ருதியிடம் காட்டிவிட்டு அடக்கம் செய்யலாம் என ஜென்சனின் உறவினர்கள் நினைத்துள்ளனர். பின்னர் தனி வார்டில் சிகிச்சை பெற்று வரும் ஸ்ருதியிடம் உடலை எடுத்து வந்து காட்டியுள்ளனர். ஜென்சனின் உடலை பார்த்த ஸ்ருதி கண்ணீர் விட்டு கதறி எழுதார். இந்த காட்சி அங்கிருந்த ஒட்டுமொத்த நபர்களையும் கண்ணீர் கடலில் ஆழ்த்தியது. ஏற்கனவே வயநாடு நிலச்சரிவில் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பறிகொடுத்த ஸ்ருதி தற்போது வருங்கால கணவனையும் பறிகொடுத்த சம்பவம் சொல்லி மீளா துயரம்தான். இதற்கிடையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி காண்போரை ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த கேரள முதல்வர் பினராயி விஜயன், ஸ்ருதிக்கு பக்கபலமாக கேரள மக்கள் இருக்கிறார்கள், பெரும் துயரத்திலிருந்து ஸ்ருதி மீண்டு வர வேண்டும் என தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி நடிகர் மம்முட்டி மற்றும் ஃபகத் ஃபாசில் இருவரும் சமூக வலைதளம் வாயிலாக ஸ்ருதிக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளனர்.